அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது BELL'S PALSY, அதாவது முகவாதம். அது முகவாதம் என்னதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, திடீர்னு சில ஆட்கள் வந்து காலையில் எழும்பும்போது திடீர்னு என்ன முகம் ஒரு சைடு வாக்கில் கண்ணை மூட முடியலை, வாய் க்ளோ அடைக்க முடியலை, அல்லது கண்ணீர்லேருந்து கண்ணீர் வடிஞ்சிட்டே இருக்குது, இந்த மாதிரி சில கம்ப்ளைண்ட்ஸோடு வருவாங்க. ஏன்னா ஒன் சைடு வந்து அவங்களுடைய மூமெண்ட்ஸ் எல்லாம், மசில்ஸோட மூமெண்ட்ஸ் எல்லாமே லாஸ் ஆகிடும். ஓகேங்களா? அது எதனால் வருதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, அது எதனால் வருதுங்கிறது கரெக்டான காரணம் எதுவும் இதுவரையும் கண்டுபிடிக்கப்படலை. ஆனால் அவங்க என்ன கெஸ் பண்ணுறாங்கன்னா, வைரல் இன்ஃபெக்ஷன், வைரல் இன்ஃபெக்ஷனால் வரலாம், அல்லது அந்த நம்ம காது இந்த சைடு பக்கத்தில் அந்த அந்த நர்வ் வெளியே வர இடத்துல இன்ஃப்ளமேஷன், அந்த நர்வ் கோர்ஸில் இன்ஃப்ளமேஷன் இருந்துச்சுன்னா அதனால் BELL'S PALSY வரலான்ட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அதில் மெயினாக பார்த்துட்டிங்கன்னா அதில் என்னென்ன பிரச்சனை வரும்னா, BELL'S PALSY வந்தவங்க வந்து ஒன் சைடு வந்து அஃபெக்ட் ஆகிருப்பாங்க. அதே நேரத்தில் அவங்களால கண் அடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கண் அடையாது, இப்படியே ஒரு கண் இப்படி இருக்கும், ஒரு கண் இப்படியே தான் இருக்கும். அந்த கண் வந்து தூசிப்பட்டோ அது இரிட்டேஷன்லேயோ வந்து கண்ணீர் பாஞ்சிட்டே இருக்கும். நம்ம நிஜமாக நோஸ் ரைஸ் பண்ண முடியாது. அப்புறம் நம்ம வாய் க்ளோஸ் ஆகாது கரெக்டாக. க்ளோஸ் ஆனாலும் அதில் சலைவா வடிஞ்சிட்டே இருக்கும். இன்கேஸ் நல்லா க்ளோஸ் ஆனால் கூட அவங்க பேசும்போது ஒரு சைடு இழுத்துகிட்டே பேசுவாங்க, ஏ ஏ அந்த மாதிரி. அந்த கரெக்டான அந்த இதில் வந்து வராது. அவங்களுடைய ப்ரொனன்சியேஷனும் நல்லா இருக்காது. ஏயு ஐஓயுன்னு சொல்லும்போது அவங்களால முடியாது. அதுதான் அவங்களுடைய நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய ஒரு ஆயுதம். சரிங்களா? அப்புறம் இது இந்த BELL'S PALSY வந்தவங்களை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், அவங்களுக்குள்ள எக்ஸசைஸை பற்றி இப்போ பார்ப்போம். சரிங்களா? முதல்ல வந்து BELL'S PALSY வந்தவங்க செய்யக்கூடாத சில காரியங்கள் என்னதுன்னு பார்த்துருவோம். சரிங்களா? அவங்க வந்து தணுப்பில் போகவே கூடாது. தணுப்பில் போகிறதா இருந்தால், தணுப்புனா குளிர், குளிரில் போகிற போகக்கூடாது. அப்படியே அவங்க குளிரில் போகிறதா இருந்தால் கூட ஒரு சின்ன ரோல் காட்டன், மீன்ஸ் சின்ன பீஸ் காட்டன் வந்து ரெண்டு சைட்லேயும் வச்சுருக்கணும். சரிங்களா? அல்லது மப்ளர் யூஸ், அந்த அந்த மங்கி கேப் அந்த மாதிரி ஏதாச்சும் யூஸ் பண்ணணும். சரிங்களா? ரெண்டாவது கண்ணாடி. அவங்களுக்கு கண்ணில் வந்து தூசி வந்து பட்டாச்சு பட்டுரும், ஈஸியாக பட்டு அவங்களுக்கு கண்ணீர் வடிஞ்சிட்டு அதனால் வந்து ஐ இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பு கூடுதல். ஸோ அதனால் அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக, அதை தடுக்கிறதுக்காக வேண்டி நம்ம கூடுதலாக அந்த கண்ணாடி யூஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வீட்டில் சில விஷயங்கள் கொஞ்சம் வீட்டில் பண்ண வேண்டிய பயிற்சிகள்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம சில எக்ஸசைஸ் வந்து பின்னாடி கொடுப்போம். அந்த எக்ஸசைஸை வீட்டில் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஏஇஐஓயுன்னு சொல்லி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் வீட்டில். அதுக்கப்புறம் பலூன் இருக்குல்ல, பலூன் அதையும் ஊதி பார்க்கலாம். விசில் ஊதி, விசில் இருக்கு இல்லையா, விசில் அதை ஊதி பார்க்கலாம். அப்புறம் என்ன பார்த்துட்டிங்கன்னா வாயில் ஒரு நம்ம வா கொப்பளிப்போம் இல்லையா, அதை போல் தண்ணியை வாயில் எடுத்து வச்சுட்டு ரெண்டு சைடாக மாற்றி மாற்றி நம்ம கொப்பளிக்கலாம். ஓகேங்களா? இதை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட இம்ப்ரூவ்மெண்ட் ஃபாஸ்ட்டாக கிடைக்கும். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம வர சொல்லக்கூடிய பயிற்சிகள் அதை முதல்ல பார்ப்போம். அதை இப்போ பார்ப்போம். சரியா? நம்ம வீட்டில் வந்து நம்ம பண்ணக்கூடிய முகவாதத்துக்காக வேண்டி பண்ணக்கூடிய சில எக்ஸசைஸை பற்றி பார்ப்போம். சரிங்களா? முதல்ல வந்து நெத்தியை தூக்குறது. சரிங்களா? இதை மாதிரி ஒரு பத்து முறையிலேருந்து இருபது முறை பண்ணலாம். அடுத்தது நெத்தி அப்படியே இறக்குறது. அப்புறம் கண்ணை இறக்கி மூடுறது. அப்புறம் மூக்கை வந்து மே மூக்குடைய இந்த இந்த பகுதியை வந்து மேலே தூக்குறது. அப்புறம் மேல் உதட மேலே தூக்குறது. அப்புறம் கீழ் உதட கீழே தள்ளுறது. அப்புறம் ஸ்மைல் பண்ணுற மாதிரி பண்ணுறது. அப்புறம் ரெண்டு உதடையும் முன்னாடி தள்ளுறது. அப்புறம் கன்னத்தை வந்து நம்ம கொப்பளிக்கும் போது உப்புவோம்ல, அதே மாதிரி உப்பு வைக்கிறது. அப்புறம் ரெண்டு உதடுகளையும் ரெண்டு சைடும் தள்ளுறது. அப்புறம் பார்த்திங்கன்னா கையை வந்து நம்ம ஃபிஸ்ட்டு மாதிரி வச்சுட்டு இந்த இங்கே வந்து இந்த பகுதியில் வந்து நல்ல கேப் இருக்கணும், இங்கே வந்து அறவே கேப் இருக்கக்கூடாது. அப்படியே அடைச்சி இருத்தி பிடிச்சிட்டு அது வழியாக ஊதுறது. ஓகேங்களா? இதில் நம்ம ஃபிசியோதெரப்பி கிளினிக்கில் நம்ம என்ன பண்ணுவோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, முதல்ல பண்ணக்கூடியது மசாஜ் மசாஜ் எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன், அப்புறம் டேப் டேப்பிங், இந்த மூணுமே நம்ம பண்ணுவோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மசாஜ். மசாஜ் வந்து பண்ணுறதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, ம மசில் பவர் வந்து ஜீரோவாக இருக்கும் மேக்ஸிமம், அல்லது லெஸ் பவராக இருக்கும். அட் the same time வந்து வந்து மைல்டு ஸ்வெல்லிங், என்ன சொல்கிறது, மைல்டு ஸ்வெல்லிங் இருக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா நமக்கு மசில் வீக்காக இருக்கிறதுனால ப்ராப்பர் ட்ரைனேஜ் இருக்காது. ஸோ அதனால் ஒரு மைல்டு ஸ்வெல்லிங் வரலாம். நம்ம அதில் வந்து ட்ரைன் பண்ணுறதுக்காக வேண்டி மசாஜ் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? அடுத்தது electrical nerve stimulation. Electrical nerve ஸ்டிமுலேஷனில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது வந்து நர்வ் நரம்புக்கு பார்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து பாரடிக்கும் மற்ற தனித்தனிப்பட்ட மசில்களுக்கெல்லாம் கால்வானிக்கும் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேப்பிங். அதில் வந்து டேப்பிங்னு பார்த்துட்டிங்கன்னா முதல்ல நம்ம இங்கே இருந்து இழுத்து இந்த இப்படி எடுத்து இங்கே ஒரு ஒட்டு, அதுக்கப்புறம் இங்கே இருந்து இழுத்து இங்கே இருந்து ஒரு ஒட்டு, அந்த ஒய் ஷேப்டு டேப்பிங்னு சொல்லுவாங்க. அதை நம்ம வந்து அப்ளை பண்ணுவோம். ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக ரெக்கவரி கிடைக்கும். ஓகேங்களா? இது போல் வேறு ஏதாச்சும் வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனல்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் வந்து தமிழில் பார்க்கணும் அப்படிங்கிற ஆசைப்பட்டீங்கன்னா எந்த டாபிக் மீன்ஸ் ஃபிசியோதெரப்பி ரிலேட்டட் டாப்பிக்காக இருந்தால் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், நம்ம வீடியோ பண்ணுவோம். Okay, bye.